Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா PSTM certificate பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா PSTM apply பண்ணுறதுல நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட் இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்த கமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா PSTM பற்றி வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. சரிங்களா? ஸோ நானுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அப்ளை பண்ணுங்க, ஸோ ஒரு வாரம் போகட்டும், ஸோ இந்த வாரத்தில் வந்து மேக்ஸிமம் அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிவிடுங்க எக்ஸாமுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அப்படின்னும் போது PSTM அதாவது அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா person studied in Tamil medium, அதாவது தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு உண்டான நம்முடைய தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளில் 20% உள் ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. சரியா? ஸோ தமிழ் வழியில் படித்த மாணவர்கள் மட்டும்தான் வந்து பயன்பெறக்கூடிய அந்த ஒரு சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் அந்த இடஒதுக்கீடுக்கு நம்ம எலிஜிபிள். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து PSTM அப்படின்ற சர்டிஃபிகேட் வந்து நம்ம வாங்குறோம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவர், ஓகேவா, ஒரு கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்புலேருந்து தேர்வு கேட்கக்கூடிய கல்வி தகுதி வரைக்கும் தமிழ் வழியில படித்திருந்தீங்க அப்படின்னா நீங்க PSTM eligible. இப்போ ஒரு எக்ஸாம் நடத்துறாங்க, அந்த எக்ஸாமுக்கு வந்து 10ஆம் வகுப்பு தான் கல்வி தரம் அப்படின்னா நம்ம 1ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் என்ன பண்ணிருக்கணும், தமிழ் வழியில் படித்திருக்கணும். சார் இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்கணுமா பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சிருக்கணுமா அதெல்லாம் இங்க முக்கியமே இல்லை. நீங்க government, private or aided school எந்த ஸ்கூல்ல படிச்சிருந்தாலுமே நீங்க தமிழ் வழியில் படித்திருந்தால் அதுக்கு எலிஜிபிள். ஓகேவா? ஸோ இப்போ ஒரு சில எக்ஸாமுக்கு டிகிரி வரைக்கும் கேட்குறாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா டிகிரி வரைக்கும் படிச்சிடணும். சார் டிகிரி மட்டும் நான் வந்து தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன் அப்படின்னு நான் எலிஜிபிள் கேட்டேன்னா கண்டிப்பாக எலிஜிபிள் கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா எந்த கல்வி தகுதி கேட்குறாங்களோ அது வரைக்கும், எதுலேருந்து 1ஆம் வகுப்புலேருந்து அந்த கல்வி தகுதி வரைக்கும் நம்ம தமிழ் வழியில் படித்தா மட்டும்தான் நம்ம எலிஜிபிள். சரியா? தமிழ் வழினா தமிழை ஒரு பாடமாக வச்சு கிடையாது, ஆங்கிலத்தை தவிர மற்ற அனைத்து பாடங்களையும் தமிழில் படிச்சிருக்கணும். ஏன்னா தமிழ் வழி எப்படின்னா என்ன சார், நானும் தமிழ் ஒரு சப்ஜெக்ட் படிச்சேன் சார் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ஸோ தமிழ் படிச்சு கிடையாது, மீடியம் போட்டும்போது அது வந்து பார்த்தா தமிழ் மீடியத்தில் நம்ம வந்து படிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து 12th அப்படின்னா 1ஆம்லேருந்து 12th வரைக்கும், டிகிரி அப்படின்னா 1ஆம்லேருந்து டிகிரி வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கணும், தமிழ் வழியில படிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு தான் அந்த PSTM வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி குரூப் 4 எக்ஸாம்லாம் வந்து 10th வரைக்கும் தான் வந்து குவாலிஃபிகேஷன் செஞ்சாங்க. ஆனால் இந்த குரூப் 4 எக்ஸாம்ல நிறைய விஷயங்களை வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா இந்த வாட்டி வந்து 10th முடிச்சதுக்கு ஒரு சில போஸ்ட் இருக்கு, 12th வரைக்கும் முடிச்சிருந்தா அதுக்கு ஒரு சில போஸ்ட் இருக்கு, டிகிரி முடிச்சிருந்தா அதுக்கும் ஒரு போஸ்ட் இருக்கு. ஓகே, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க டிகிரி வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா டிகிரி வரைக்கும் நீங்க PSTM வாங்கணும். ஓகேவா? ஸோ எப்படி வாங்கணும் சார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து படித்த ஸ்கூலில் தான் போயிட்டு வாங்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் போய் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு டவுட் நான் கிளியர் பண்ணினேன். சார் நான் ஓல்டு பிஎஸ்சி, நான் இதுக்கு முன்னாடி வச்சிருந்த பிஎஸ்சி வச்சிருந்தேன், அது இப்போ வேலிடிட்டி இருக்கா முடிஞ்சான்னு கேட்டீங்கன்னா பிஎஸ்சின்னு சொல்லிட்டு எந்த விதமான வேலிடிட்டியும் கிடையாது. சரியா? ஸோ இத்தனை வருஷம் தான் செல்லும் அத்தனை வருஷம் தான் செல்லுன்றதுலாம் கிடையாது. நீங்கள் ஒரு முறை வாங்கினாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணுற எல்லா எக்ஸாமுக்கும் அதையே யூஸ் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஒரு முறை வாங்கியிருந்தாலே போதும், நீங்க திரும்ப திரும்ப போயிட்டு ஸ்கூல்ல வாங்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா எத்தனை வாட்டி போனாலும் என்ன பண்ணுவாங்க, ஹெட் மாஸ்டர் மட்டும் தான் மாற போறாங்களே தவிர அந்த ஹெட்மாஸ்டர் சைன் மட்டும் தான் மாறுமே தவிர அப்புறம் அந்த இஷ்யூ பண்ண டேட், இது மூணு தான் மாறும். மற்றபடி எல்லாமே சேம் தான். உங்கள் பேர் மாற போகிறது கிடையாது, உங்கள் ஸ்டாண்டர்ட் மாற போகிறது கிடையாது, உங்கள் ஸ்கூல் மாற போகிறது கிடையாது. ஓகே, நீங்கள் படித்த அகாடமிக் இயர் மாற போகிறது கிடையாது. மாற போகிறது மூணு தான். ஹெட்மாஸ்டர் மாறுவார், அவரோட சிக்னேச்சர் மாறும், அதுக்கப்புறம் என்ன மாறும், இஷ்யூ டேட் மட்டும் தான் மாறும். மற்றபடி எதுவும் மாறாது. ஸோ அப்போ நீங்கள் ஆல்ரெடி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதையே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, அது ஒரே ஒரு சின்ன நிபந்தனை மட்டும்தான் இருக்குது. என்ன நிபந்தனை அப்படின்னா, இப்போ நீங்கள் டிஎன்பிசிக்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா டிஎன்பிசியே ஒரு ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மேட் வச்சிருந்தா மட்டும் தான் எலிஜிபிள். அதை மட்டும் நான் வச்சுக்கோங்க. டிஎன்பிசி ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க, அந்த ஃபார்மேட் வந்து நீங்கள் வச்சிருக்கீங்க, ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதையே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், வேற எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேவா? அந்த ஃபார்மேட்ல இல்லைனா மட்டும்தான் நீங்கள் வந்து புதுசாக PSTM apply பண்ணணும். ஓகேவா? ஆல்ரெடி நான் வந்து ஒரு டிஎன்பிசி சரி நான் போன வாட்டியே வந்து வாங்கிட்டேன் சார் பிஎஸ் சர்டிஃபிகேட், அதை நான் அப்லோட் பண்ணுமான்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய அந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசி ஒரு ஃபார்மேட் விட்டுருக்காங்க. அந்த ஃபார்மேட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதையே அப்ளை பண்ணிக்கலாம், புதுசாக வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது என்ன ஃபார்மேட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன். அதே மாதிரி நம்ம டெலிகிராம் சேனலையுமே வந்து நான் போஸ்ட் பண்ணி விடுறேன், துரோணா மிஷன் டெலிகிராம் சேனலையும் போஸ்ட் பண்ணி விடுறேன். அந்த ஃபார்மேட் வந்து உங்ககிட்ட இருக்கான்னு பார்த்துங்க, இருந்துச்சுன்னா நீங்கள் அதையே ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே, அதே நீங்கள் அப்ளை பண்ணது வேற எதுவும் தேவையில்லை. ஓகேவா? அதில் முக்கியமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும்ன்றத மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் இருக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீல் இருக்கணும். அதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நேம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. உங்கள் நேம் அகாடமிக் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு மட்டும் பார்த்துங்க. அதெல்லாம் கரெக்டாக இருக்குது சார். அதே மாதிரி இஷ்யூ டேட் எப்போ இஷ்யூ பண்ணாங்க, ஒன்று டேட்டை போட்டுருப்பா, இல்லை வந்து பார்த்தா சைன் போடும்போது டேட் போட்டுருவோம், அது கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஸோ அதை ஃபில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு டவுட் என்னன்னா, சார் இங்கிலீஷ் ஃபார்மேட்டு தமிழ் ஃபார்மேட் ரெண்டு கொடுத்துருப்பாங்க. இங்கிலீஷ் ஃபார்மேட்டு தமிழ் ஃபார்மேட் ரெண்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ ரெண்டுத்துலுமே சைன் பண்ணி கேட்டால் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒன்றுத்தை நீங்கள் சைன் பண்ணி வாங்கியிருந்தாலே போதுமானது. ஏதாவது ஒன்று மட்டும் ஃபில் பண்ணி, இப்போ எக்ஸாம்பிள் 1வதுலேருந்து 10th வரைக்கும் வந்து ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேலே இங்கிலீஷ் இருக்கும், கீழே தமிழ் இருக்கும். ஓகேவா? ரெண்டுக்குமே ஃபில் பண்ணிக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்லை, ரெண்டுத்துக்கும் ஒன்று தான் பண்ண போறாங்க. அப்போ ரெண்டுமே வாங்கணும் அவசியம் இல்லை, ஏதாவது ஒன்று ஃபில் பண்ணியிருந்தாலே போதும். சரிங்களா? அதில் ஹெட்மாஸ்டருடைய சைன் இருக்கா சீல் இருக்கான்னு மட்டும், சாரி ஸ்கூலுடைய சீல் இருக்கா மட்டும் பார்த்துங்க. அப்படிலாம் போயிட்டு வாங்கிக்கிங்க, நோ ப்ராப்ளம். சரிங்களா? ஏன்னா அது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான் தேவைப்படும். ஓகே, அந்த இஷ்யூ டேட் ரொம்ப முக்கியமான, ஏன்னா அது நம்ம அப்ளை பண்ணும்போது இஷ்யூ டேட் வந்து கேட்குறாங்க, யார் இஷ்யூ பண்ணாங்கன்றது கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அதனால் அந்த தகவல் வந்து நமக்கு தேவைப்படுது. ஓகேவா? சரி, ஓகே சார், நான் வந்து ஓல்டு சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன், டிஎன்பிசி ஃபார்மேட்டில் இருக்குன்னா பிரச்சனை இல்லை. சார் நான் வந்து டிஎன்பிசி என்கிட்ட PSTM இருக்கு, ஆனால் ஓல்டு ஃபார்மேட்டில் இல்லை, அப்போ நான் என்ன சார் பண்ணட்டும் அப்படின்றவங்களும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் இப்போ வந்து நான் என்ன சொல்றது, இன்னொரு விஷயம் நான் சொன்னேன், புதுசா சார் இதுக்கப்புறம் தான் நான் PSTM வாங்க போறேன் அப்படின்றவங்க என்ன பண்ணு கேட்டீங்கன்னா உங்க தாலுக்கால இருக்கக்கூடிய இ சேவை மையத்தில் போயிட்டு அப்ளை பண்ணுங்க. ஓகே, ஒரு சில இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணுவாங்க, ஒரு சில மையத்தில் அப்ளை பண்ண மாட்டாங்க. ஸோ அது வந்து எந்த இடத்துல பண்றாங்கன்றது கேட்டு, பொதுவாக தாலுக்கா ஆஃபீஸ் இருக்கக்கூடிய இ சேவை மையத்தில் கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அங்கே போயிட்டு என்ன பண்றீங்கன்னா நீங்கள் வந்து PSTM apply பண்ணணும்னு சொல்லுங்க. அப்போ அதுக்கு நான் டாக்குமெண்ட் வந்து கேட்பாங்க. ஒன்று டிசி அல்லது மார்க் ஷீட்டு, உங்களுடைய ஆதார் கார்டு, உங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனால் போதும். ஃபோட்டோலாம் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது, இதுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசி அல்லது மார்க் ஷீட் கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா அதை வச்சு தான் அவங்க அப்ளையே பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமான, அதை நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு அப்ளை பண்ணிட்டு உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சில நேரங்கள் வந்து பார்த்தா அந்த ஸ்கூலில் அவங்களே பார்த்து சிக்னேச்சர் போட்டு அனுப்பிச்சிருவாங்க. ஓகேவா? அது நீங்கள் பண்ண உடனே நீங்கள் இங்கே பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஒரு சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண முடியாமல், ஏன்னா அவங்க ஆஃபீஸ் ஒர்க்கில் பார்க்காம விட்டுருவாங்க. ஸோ அப்போ என்னன்னா, நீங்கள் இங்கே அப்ளை பண்ணிட்டு உங்கள் ஸ்கூலில் போயிட்டு ஒரு வாட்டி நீங்கள் ரிமைண்டர் பண்ணிட்டீங்கன்னா அவங்க போட்டு விட்டுருவாங்க. சார் இது வந்து நான் அப்ளை பண்ணேன் சார், கொஞ்சம் போட்டு விடுங்க சார் அப்படின்னா, நீங்கள் அந்த ஸ்கூலில் பண்ண, நீங்கள் ஸ்கூலில் ஒரு நல்ல பேர் எடுத்தீங்கன்னா சீக்கிரம் போட்டுருவாங்க. இல்லை நம்ம மூஞ்ச பார்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னா நீ என்னென்ன விஷயம் பண்ண அப்படின்னு சொன்னா பண்ணாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ண வெயிட் பண்ணாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துருங்க. ஓகேவா? மேக்ஸிமம் கொடுத்துருவாங்க, இதெல்லாம் வந்து எதுவும் தடை சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? இருந்தாலும் நீங்கள் ஒரு ரிமைண்டர் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து கிடைச்சிடும். ஓகேங்களா? அது ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் இங்கே அப்ளை பண்ணி இசேவை மையத்தில் அப்ளை பண்ண உடனே கூட போய் நீங்கள் பார்க்கலாம். சார் இதுமாதிரி வந்து நான் எமர்ஜென்சி சார் வந்திருக்கேன், அப்ளை பண்ண, நீங்கள் அப்ரூவ் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அப்ரூவ் பண்ண உடனே கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது வந்து பார்த்தா 2 நாள் ஆகும் 3 நாள் ஆகுன்ற அவசியம்லாம் கிடையாது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு அந்த ஸ்கூல் தெரியும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிட்டு ஸ்கூலில் போய் பாருங்க. சார் நான் வந்து இப்போ வந்து வேற இடத்துக்கு வந்தேன் சார், ஸ்கூல் வேற இடத்துல இருக்கு, நான் இப்போ சென்னையில் இருக்கேன், என் ஸ்கூல் வந்து கன்னியாகுமரியில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாருன்னா ஒருத்தர் போயிட்டு ஒரு வாட்டி சார் இதுமாதிரி என்னுடைய நண்பர் வந்து பார்த்தா என்னுடைய நம்ம ரிலேஷன் வந்து அப்பா அம்மா யாருன்னா இருக்காங்க அப்படின்னா அவங்கள அனுப்பிச்சு வந்து மாதிரி வந்து என் பையன் வந்து அப்ளை பண்ணிருக்கான் சார் அப்படின்னா ஒரு ரிமைண்டர் பண்ணால் போதும். ஓகே, ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க. சப்போஸ் வரல அப்படின்னா ஒரு ரிமைண்டர் பண்ணீங்க அப்படின்னா அவங்க போட்டு விட்ருவாங்க. போட்டால் நீங்கள் அங்கே எடுத்துக்கலாம் ஈஸியாக. ஓகேவா? அது நீங்கள் எங்கிருந்து வேணாலும் எடுக்கிற மாதிரியான சிஸ்டம் வந்து வந்துடுச்சு. ஓகே, எல்லாமே ஆன்லைன் இருக்கும்போது அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ இல்லாத இருக்குன்ற அந்த ஓல்டு ஃபார்ம் டிஎன்பிஎஸ்சி விட்ட ஃபார்ம் இருக்குன்னா அதையே அப்ளை பண்ணிக்கலாம். எத்தனை வருஷம் ஆனாலும் அப்ளை பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஓகேவா? புதுசாக வாங்க போறீங்க அப்படின்னா நீங்கள் இசேவை மையத்தில் தான் வாங்கணும். இப்போ வந்து ஜியோ வந்து போட்டுட்டாங்க. ஓகேவா? அப்போ இசேவை மையத்தில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? சார் நான் வந்து 4-5 ஸ்கூலில் படித்தேன் சார் அப்படின்னா நீ எத்தனை ஸ்கூலில் படித்தாலும் அத்தனை ஸ்கூல்லையும் நீங்கள் அப்ளை பண்ணி தான் வாங்கணும், வேற வழியே கிடையாது. நான் 1வது ஒரு ஸ்கூல் படித்தேன் சார், 2வது ஒரு ஸ்கூல் படித்தேன், 3வது ஒரு ஸ்கூல் படித்தேன், 4வதுனா நீங்கள் 12வது வரைக்கும் 12 ஸ்கூலில் படித்தாலும் 12 ஸ்கூலுமே கண்டிப்பாக வாங்கி ஆகணும். ஸோ அந்த மாதிரி மேக்ஸிமம் இருக்காது. இருந்தாலும் நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருந்தா மட்டும் போதும். சார் நான் ஒரே ஒரு நான் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் மட்டும் வந்து இங்கிலீஷ் மீடியம் படிச்சேன் சார் அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாது, அதையும் தெரிஞ்சுங்க. சார் நான் ஒரே ஸ்டாண்டர்ட் தான் சார் படித்தேன், அது மட்டும் இங்கிலீஷ் படிச்சிட்டேன், 1லேருந்து 5வது வரைக்கும் இங்கிலீஷ் படிச்சிட்டேன், ஆனால் 6லேருந்து வாங்கலாமான்னு கேட்டால் அப்படி அளவு கிடையாது. நீங்கள் எங்கே படிச்சாலும் அங்கே போயிட்டு 1வது தான் கண்டிப்பாக வாங்கியாலும் வேறு வழி கிடையாது. அதை வந்து நான் ஞாபகம் வச்சேன். ஓகேங்களா? சரி, அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சார் நான் இப்போ அப்ளை பண்ணேன், நான் அப்ளை பண்ண ஸ்கூலே இப்போ இல்லை சார். ஓகே, நான் படித்த நேரமோ என்னவோ, நான் படித்ததுக்கப்புறம் அந்த ஸ்கூலே இல்லாமல் போயிடுச்சு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து நான் படித்த காலேஜே இல்லை. ஓகே, நான் படித்த ஸ்கூலே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிஓ அல்லது DO ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அவங்க வந்து அந்த ஹிஸ்ட்ரி வச்சிருப்பாங்க. அவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிட்டு அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இதான் வந்து ப்ரொசீஜர். இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சார் இப்போ நான் காலேஜ் படிக்கிறேன், நான் படித்த காலேஜே இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் படித்தாலும் அந்த யூனிவர்சிட்டியில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ ஸ்கூல் இல்லை அப்படின்னா நீங்கள் சிஓ அல்லது DO office எது பக்கமாக இருக்கு அங்கே போய் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதனா டிஎன்பிஎஸ்சி வந்து சரி கவர்மெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காலேஜ் இல்லை அப்படின்னா சம்மந்தப்பட்ட யூனிவர்சிட்டி, இப்போ நீங்கள் ஒரு காலேஜ் படிச்சீங்க, அது வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டினா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, இல்லை நீங்கள் படித்த காலேஜ் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி, இல்லை பாரதியார் யூனிவர்சிட்டி, இல்லை பாரதிதாசன் யூனிவர்சிட்டி அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா PSTMலேயே எல்லாருக்கூடிய மேஜரான டவுட்ஸ். ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PSTM சர்டிஃபிகேட்டில் உங்கள் நேம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. அதே இஷ்யூவிங் டேட் இருக்கா பார்த்துங்க. அது சப்போஸ் டேட்டில் மென்ஷன் பண்ணலாம் அப்படின்னாலும் கீழே வந்து சிக்னேச்சர் சைன் பண்ணி டேட் இருக்கும், அதே நீங்கள் போட்டாலும் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆஃப்லைனில் வாங்கியிருக்கீங்க, நேராக போய் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா சிக்னேச்சர் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா ஆன்லைனும் போது அதில் வந்து டிஜிட்டல் சிக்னேச்சர் தான் வரும், அதில் வந்து பிரச்சனை இல்லை, அதில் எதுவுமே சைன் பண்ண அவசியம் கிடையாது. நல்லா கவனிச்சிங்க. சார் நான் இப்போ இ-சேவையில் அப்ளை பண்ணி வாங்கிட்டேன், ஆனால் அப்ளை பண்ணி வாங்கின சீட்டில் ஹெட்மாஸ்டர் எதுவுமே சைனே போடல சார், எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வாங்கின அவசியம் இல்லை. ஆன்லைன் சிக்னேச்சரில் சிக்னேச்சர் not mandatory, அதில் வந்து போகணுன்ற அவசியம் கிடையாது. ஓகே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ண சிக்னேச்சர் இருக்கும், அதை அவங்க போஸ்ட் பண்ணிடுவாங்க. சரியா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வாங்கின சர்டிஃபிகேட்டில் எந்த சிக்னேச்சரும் இருக்குன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் நேராக போய் வாங்கியிருந்தால் மட்டும்தான் அங்கே ஹெட்மாஸ்டருடைய கிரீன் சிக்னேச்சர் இருக்கணும், கீழே அவருடைய சீல் இருக்கணும், டேட் இருக்கணும், உங்கள் நேமு எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் படிச்சிங்க அப்படின்ற தகவல் தெளிவாக இருக்கும். ஏன்னா அதை வச்சு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. 10ஆம் வகுப்பு வரை படிக்கலாம்னு இருக்கக்கூடாது. எதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும், 6வதுலேருந்து 10வது வரைக்குமா, 8வதுலேருந்து 10வது வரைக்குமா, இல்லை 1வதுலேருந்து 10வது வரைக்குமான்றதை மென்ஷன் பண்ணிருக்கணும். இதுதான் முக்கியமான தகவல். இது இருக்குது அப்படின்னாலே போதும். சரியா? நீங்கள் சம்மந்தப்பட்ட இசை மையத்தில் போனீங்க அப்படின்னா அவங்களே டீட்டெயில் சொல்லுவாங்க. ரொம்பலாம் போயிட்டு ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா படிக்கிறத விட்டு இது ஒரு வேலையாக வச்சுட்டு இருக்காங்க. சர்டிஃபிகேட் சாதாரண ஒரு விஷயம், நீங்கள் படிச்சதை வாங்க போறீங்க. ஓகேவா? இது நீங்கள் ரொம்ப தேடி அலையணுன்ற அவசியம் கிடையாது. அதனால நீங்கள் ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு அபிஷியலான ஒரு அலுவலகத்தை அணுகுனாலே அதுக்குண்டான தகவல் உங்களுக்கு எளிமையாக தருவாங்க. இதுக்காக நிறைய விஷயத்தை தேடி இருக்கக்கூடிய நேரத்தை, படிக்கிறதுக்கு ஒதுக்குற நேரத்தை தேவையில்லாமல் இந்த மாதிரியான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றாதீங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து நானே அப்ளை பண்ணுற மாதிரி எந்த விதமான ரிஸ்க் எடுக்காதீங்க. ஓகேவா? அதுக்குண்டான நேரம் இது கிடையாது. ஏன்னா நிறைய பேர் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ஒரு 20 ரூபா, ஒரு 100 ரூபா, 150 ரூபா ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி அதிகபட்சம் 200 ரூபா வாங்கலாம். 200 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு 20,000 ரூபாய்க்கு உண்டான வேலையை விட்டுறாதீங்க. ஓகேவா? நீங்கள் அப்ளை பண்ண, நீங்களே உட்காந்து அப்ளை பண்ணுவீங்க. அப்ளை பண்ணும்போது ஃபோட்டோ இருக்காது, அந்த சைஸ் மாறாது, அப்புறம் வந்து பார்த்தா சிக்னேச்சர் மாறாது, அப்புறம் அந்த சைஸுக்குள்ளே டக்குன்னு உட்காராது. அதுக்கு போய் நம்ம ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணோம், அந்த ஆப்பில் போயிட்டு போய் பார்த்தா அது வேற மாதிரி காட்டும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்னேச்சர் தலைகீழாக போடும், அப்புறம் சரியாக கிளாரிட்டி வராமல் கிளாரிட்டி உடஞ்சி பிளர் ஆகிடும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் போடும்போது டக்குன்னு மாற்றி போட்டுரும். என்னதான் நம்ம சர்டிஃபிகேட் நம்மளே அப்ளை பண்ணி பார்த்தாலுமே நிறைய தப்பு வரும். சரியா? நம்ம அடுத்தவங்க விஷயத்தை தான் நோட்ட சொல்லுவோம். ஓகேவா? நம்மளது பார்த்தா கரெக்டாக இருக்காம தெரியும், ஆனால் அதை இன்னொருத்தவங்க பார்த்தா தப்பு தெரியும். ஏன் நம்ம விஷயம் நமக்கே எப்படி தெரியும், கரெக்டாக தான் இருக்க மாதிரி ஒரு பிம்பம் வந்து தோணும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அப்ளை பண்ணுறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல சென்டரில் போயிட்டு, நல்ல கம்ப்யூட்டர் சென்டரில் போயிட்டு அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளே அப்ளை பண்ண, நானே ஒரு கம்ப்யூட்டர் கிராஜுவேட் சார், நானே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் பூந்து விளையாடுவேன், நான் ஒரு ஐடி ஊழியம் அப்படின்னா நீங்கள் ஐடியில் பெஸ்ட்டு, கம்ப்யூட்டரில் பெஸ்ட்டு, ஆனால் அப்ளை பண்ணுறதுல பெஸ்ட்டான்றதை பற்றி யோசிங்க. ஓகே, ஏன்னா நம்ம நிறைய பேர் என்ன அப்படின்னா ஒரு விஷயம் தெரிஞ்சாலே நமக்கு எல்லாமே தெரியுன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. சரியா? எல்லாமே ஒன்று தான், ஆனால் அது இருக்கக்கூடிய விதங்கள் வந்து நிறைய இருக்குது. சரியா? ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ் வந்து ஒழுங்காக அப்ளை பண்ணணும். ஏன்னா அப்ளை பண்ணணும்னு உட்காந்து 2-3 நாள் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ அந்த நீங்கள் சென்டருக்கு போனோம் அப்படின்னா என்னென்ன சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போன்றதை பற்றின வீடியோ நான் வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். அந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் போயிட்டு. ஓகேவா? அதை அப்ளை பண்ணுறதோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுற சென்டர் வந்து ஒரு நல்ல சென்டராக இருக்கணும். சரியா? நீங்கள் ஒரு ஆள் தான் கஸ்டமராக இருக்கக்கூடாது. சரியா? அது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண ஒரு விஷயமா நிறைய இடத்துல போட்டிருப்பாங்க, இங்கே வந்து குரூப் 4 தேர்வுக்கு அப்ளை செய்து தரப்படும் சொல்லிட்டு. அந்த மாதிரி இடத்துல வந்து உங்களுக்கே தெரியும் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போங்க. ரொம்ப கூட்டமாக இருக்க டைம் போகாதீங்க. இப்போ மதிய வாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் போயிட்டு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி கூட உட்காந்துருங்க. ஏன்னா அது உங்கள் லைஃப். கூட உட்காந்து என்னென்ன பண்ணுறாங்கன்றத உத்து பாருங்க. அவங்க கூட ஒரு வாட்டி கேட்பாங்க, இதெல்லாம் கரெக்டாக சீக்கிரம் செக் பண்ணுமான்னு சொல்லிட்டு. அவங்க சீக்கிரம் சொன்னாலும் சரி, உங்களை திட்டினாலும் சரி, உட்காந்து பொறுமையாக பார்த்து, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வேலை. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெரிய வேலையே தான். ஓகே, அவங்க செய்யக்கூடிய 10 வேலை இது ஒரு வேலை, ஆனால் அவங்களுடைய மெயின் வேலையே தான். அப்போ ஒழுங்காக கொஞ்சம் பொறுமையாக ஆறாமற ஸ்பெல்லிங் எல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்ரூவ் கொடுங்க. ஓகேவா? ஸோ அந்த எக்ஸாம் சாரி நீங்கள் அப்ளை சென்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன தகவலாம் வச்சிருக்குன்றதை பற்றின ஒரு தெளிவான வீடியோவை நான் ஈவினிங் போட்டு வரேன். அந்த சர்டிஃபிகேட்லாம் வச்சுட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். சரியா? ஸோ பிஎஸ்சி பற்றின உங்களுக்கு மேலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தகவலுமே நான் கொடுத்துட்டேன். இதுவே போதுமானது. இதை மட்டும் நீங்கள் வச்சு அப்ளை பண்ணுங்க போதும். ஓகேவா? ஓல்டு சர்டிஃபிகேட் இருந்தாலும் அதுவே போதும். டிஎன்பிஎஸ்சி ஃபார்மேட் இருந்தால் அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் ஃபில் பண்ணுற அவசியம் இல்லை. ஒரு சைடு அப்ளை ஃபில் பண்ணியிருந்தாலே போதுமானது. சிக்னேச்சர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. சப்போஸ் இல்லை சார் நான் பழைய ஃபார்மேட் வச்சிருக்கேன், டிஎன்பிஎஸ்சி ஃபார்மேட் இல்லை, புது ஃபார்மேட் வச்சிருக்கேன் சார், சரி பழைய ஃபார்மேட் வச்சிருக்கேன், இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி கூட ஃபார்மேட் என்கிட்ட இல்லை அப்படின்றவங்களும் புதுசாக அப்ளை பண்ணணும். இசேவை மையத்தில் தான் அப்ளை பண்ணணும். அங்கே அப்ளை பண்ணி ஒரு 1 டே வெயிட் பண்ணுங்க. சப்போஸ் வரல அப்படின்னா சம்மந்தப்பட்ட ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு வாட்டி ரிமைண்டர் பண்ணுங்க. அவங்க பார்த்து உங்களுக்கு அப்ரூவ் கொடுத்தாங்க உடனே நீங்கள் என்ன பண்ணலாம், சர்டிஃபிகேட் எடுத்துக்கலாம், அதை வச்சு அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ வேற எதுவுமே எந்த பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி வந்து சார் நான் 10th வரைக்கும் தான் வச்சிருக்கேன், நான் அப்ளை பண்ணலாமான்னு கேட்டால் அப்ளை பண்ணலாம். ஏன்னா 10th முடிச்ச போஸ்ட்டும் இருக்குது. சார் நான் 12th வரைக்கும் தான் வச்சிருக்கேன் அப்படின்னா ரெண்டுத்தையும் அப்ளை பண்ணுங்க. ஓகே சார், குரூப் 4க்கு 10th தானே, நான் வந்து 12th முடிச்சிருக்கேன் ஆனால் வைக்கலன்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க. நீங்கள் எது வரைக்கும் பிஎஸ்சி வச்சிருக்கீங்களோ அது வரைக்கும் அப்ளை பண்ணி வச்சிருங்க. ஓகேவா? இதுக்கே வந்து நம்ம இதில் வந்து கஞ்சத்தனம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் டிகிரி வரைக்கும் முடிச்சிருக்கீங்க, இதில் டிகிரி போஸ்ட்டும் இருக்குது. ஸோ அப்போ டிகிரி வரைக்கும் என்ன பண்ணலாம், பிஎஸ்சி எலிஜிபிள் தான். அது வருது வராம போது அப்பாற்பட்ட விஷயம், நீங்கள் அப்ளை பண்ணி வச்சிருங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பிஎஸ்சி பற்றின எனக்கு தெரிஞ்ச தகவல் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அதுக்குண்டான விளக்கத்தை வந்து நான் தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? Thank you.